ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்து வணக்கங்கள் நம்ம வரிசையாக தொடர்ச்சியாக வந்து போட்டு போட்டுக்கிட்டுருக்கோம் சரிங்களா அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதம் அனைத்து ராசிக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பலனை செய்ய இருக்குது சரிங்களா அந்த நிலையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி பொதுவாக இந்த மிதனராசி என்பது எதையுமே வந்து ஒரு ஜாலி மைண்டாக எடுத்துக்குவாங்க எதையுமே வந்து என்ன ஒரு குழந்தை பிள்ளையோடு சே வந்து இருக்கக்கூடியவங்க சரிங்களா எது எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க ரொம்ப டிப்ரெஷன் பண்ணிக்க மாட்டாங்க அதை வந்து என்ன பண்ணுவாங்க கரெக்டாக ஆழ்ந்து அறிந்து அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க ஒரு திட்டம் வகுத்து செய்யக்கூடியவங்க தான் அந்த மிதன ராசி அவங்களுக்கு இந்த மாத கிரகேஸ்வரை பற்றினா உங்களுக்கு நாளில் கேது இருக்கிறார் உங்கள் ராசிக்கு அதே போல் ஒம்போல செவ்வாய் சனி சேர்க்கை செவ்வாய் சனி ஆட்சி பெற்று செவ்வாயில் சேர்ந்திருக்காங்க கும்பத்தில் அதே போல் மீனத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர உச்சம் பெற்று இப்போ சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் ராகுடரு இருக்கிறார் அதே போல் பதனொல பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறார் சரிங்களா அப்போது இந்த மாத கிரக சேர்க்கை பருப்பு ராசிநாதன் நீசம் பெற்று உச்சம் பெற்ற கிரகத்தை சேர்ந்திருக்கார் அப்போ நீச பங்கம் ஆயிருக்கிறார் அப்போ ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க நீச பங்கம் அப்படின்னா ஒரு தர்க்கம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பற்றி பேசுகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க நம்ம சொல்கிற கூட்டு நம்ம சொல்கிற கூற்று தான் கரெக்டுன்னு அதுக்கு ஃபுல்லி ஒருத்தரை பேசி ஜெயிப்பாங்க அதுதான் நீச பங்கம் ஆரம்பத்தில் இவங்க பண்ணுறபோது கொஞ்சம் இவங்க நம்ம வீட்டு மைனஸ் வர மாதிரி தெரிஞ்சாலும் அதை கடைசியில் பண்ணுவாங்க இவங்க தான் ஜெயிப்பாங்க ஆழ்ந்து அறிந்து அதை செய் செய்யக்கூடிய அந்த பக்குவம் தான் நீச பங்கம் அப்போ இந்த உங்கள் ராசிநாத இந்த மாதத்தில் மீனாசியில் இருக்கும்போது சுக்கர் உச்சப்பட்டிருக்கும் போது ஈ ஆகும்போது கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவீங்க சிந்தித்து செயல்படுவீங்க உங்கள் மைண்டு என்னோ இந்த விஷயம் ஒரு தொழில் பண்ணுறோமா இதுக்கு என்ன வேணும் யார் நம்ம பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துக்கலாம் எந்த விஷயத்தை பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம் எப்படி கஸ்டமர்ஸை வரவழைக்கலாம் இல்லை உத்தியோகமாக இருந்தால் நம்ம உத்தியோகத்தில் இது எப்படி இந்த இது ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது நம்ம உத்தியோகத்தில் எப்படி போஸ்டிங் போறது இந்த மாதிரி அறிந்து அதை செயல்பட்டு வச்சுட்டே தான் நீசபங்க ராஜயோகம் சரிங்களா அப்போ இந்த நீசபங்க ராஜயோகம் உங்களுக்கு அளப்பரிய ஒரு என்ன பண்ணுது செல்வத்தை கொடுக்க போகுது சுக்கர பகவான் செல்வத்து காரகன் ஆசைகளுக்கு காரகன் இனிப்பு பண்டங்களுக்கு காரகன் வண்டி வான சேர்க்கைக்கு காரகன் களத்துற காரன் மனைவிக்கு காரகன் ஆணாக இருந்தால் பெண்ணுக்குரியவர் பெண்ணாக இருந்தால் ஆணுக்குரியவர் சரிங்களா மேக்சிமம் பெண் ஜாதத்தில் நம்ம செவ்வாய் எடுத்துக்குவோம் ஆண் ஜாதத்துக்கு சுக்கரனை எடுத்துக்குவோம் சரிங்களா அப்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது சுக்கர பகவான்கிட்ட அப்போ சுக்கர பகவான் தான் என்ன பண்ணுவார் சகலத்தையும் கட்டுவோம் ஆயிரத்துள்ள அறுபத்தி நாளையும் கட்டவர் தான் சுக்கிர பகவான் மன மனதை மகிழ்விக்கும் அந்த மாதிரி பகவான் தான் சுக்கிர பகவான் ஒருத்தர் மனசளவு சந்தோஷமாக இருப்பேன் பாருங்களேன் நல்லா நல்லாயிருக்கவங்களுக்கு பாருங்கள் எப்போவே சந்தோஷமாக இருப்பாங்க எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி அது மாதிரி ஜாலியாக இருப்பான் ஜாலியாக நல்லது கெட்டது இருக்குது மனையை மனதை மயக்கூடிய போதை வசுக்களை யூஸ் பண்ணுறவங்களும் சுக்கிரபவன் ஆதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அதில் கிரக சேர்க்கை வேறு மாதிரி இருக்கும் லக்கணத்தில் பாவ தொடர்புச்சுன்னா சுக்கிர ஆதிக்கம் இருக்கும்போது போது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க சூதாட்டம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது பெண்கள் சேர்த்து தேவையில்லை பெண்கள் சேர்க்கை இதெல்லாமே வந்து நம்ம சுக்கர சொல்லுவோம் சரிங்களா அப்போது இந்த சுக்கிர பகவான் தானே அது நம்முடைய அனைத்து வயன சந்தோஷத்துக்கு உரியவர் சகல வாக்கியங்களும் கொடுக்கூடியவர் சுக்கிரபகவான் ஏன்னா மகாலட்சுமின்னு சொல்லுவோம் சுக்கரப்பானோடைய அதிபதியார் யார் மகாலட்சுமி அப்போ ஒரு ஒருத்தருக்கு மகாலட்சுமி வேணும் அப்படின்னா சுக்கிரனுடைய அருள் வேணும் அப்போ அந்த சுக்கரனை உச்சம் பொழுது அந்த மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதம் அப்போ நீங்கள் என்ன சாமி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்ல எனக்கு ட்ரபுள் ஆகுது ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆகுது அப்புறம் அதில் அதனால் அப்படியே வாங்கிடுறேன் அப்படி அதான் செய்யக்கூடாது ஏன்னா உங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய ராசியில் நீசமாக இருக்கார் அப்போது அது நீச பங்கம் ஆயிருக்கு அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு வர வேண்டிய தொகையோ வர வேண்டிய பாக்கியமோ வர வேண்டிய கலத்திரம் அதாவது திருமண வயதிலேருந்தால் வ வரணும் ஃபஸ்ட்டு என்ன பண்ண சொல்லுவாங்க கொஞ்சம் ட்ரபுள் ஆகும் ஆனால் பின்னாடி என்ன ஆகும் நீ அடுத்து ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும் அது உங்களுக்கு பெரிய பாக்கியத்தை கொடுக்கும் சரி அது எதிர்பார்க்காத அளவுக்கு தனத்தை கொடுக்கும் அதுதான் நீசபங்க ராசி அப்போ கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நீசபங்க ராசிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமணம் வரணும் கண்டிப்பாக தேடி வரும் சாமி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க ஒன்றுமே சொல்லலை என்ன பண்ண தெரில நான் நானாக இப்படி கேட்குறேன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க கண்டிப்பாக அவங்க ஒத்துக்குவாங்க சரிங்களா ஆரம்பத்தான் ட்ரபிள் பண்ணும் ஆனால் பின்னாடி வெற்றி உங்களுக்கு தான் உண்டு அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி சரியா அதே போல் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது கண்டிப்பாக வர வேண்டியது அதாவது ஒரு மண் வன சார்ந்து ஏன்னா செவ்வாய் வந்து மண்காரன் சனி வந்து பார்த்தா உறவுக்காரன்னு சொல்லுவோம் ஆள்காரன்னு சொல்லுவோம் சரிங்களா பங்காளின்னு சொல்லுவோம் சரியா அப்போது உங்களுக்கு வர வேண்டிய சொத்து பத்து பங்காளி பிரச்சனை இருந்தாலும் சரி பூரிய சொத்தாக இருந்தாலும் சரி மண் மனை வீடு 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 கொடுக்கணும் அப்படி சரி இல்லை வீடு வாங்க நினச்சாலும் சரி ஒரு வீடு இடிச்சுட்டு மாதிரி கட்டணும்னு நினச்சாலும் சரி கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் மண் மனை சார்ந்து அதுவும் உங்களுக்கு பாக்கியத்தில் கொடுக்கும் சரியா அதே போல் உங்களுக்கு என்ன ஆகும் நீங்கள் கணவர் மனைவி பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் ஏன்னா பொதுவாகவே இப்போ செவ்வாய்சணி சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் மனைவி இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும் சரியா ஆனால் உங்களுக்கு ஆட்சிப்பட்ட சனியா இருக்கால் கண்டிப்பாக கணவன் மனித பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் அது சின்னதமாக சின்ன சின்ன சண்டைகள் அவ்வளோதான் சரியா அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்துலையுமே ஒரு வரவான மாதம் ஏன்னா பதினொன்றில் லாபஸ்தானத்தில் என்ன பண்ணுறார் குரு இருக்கிறார் உங்கள் பத்தில் புதனி சபங்கம் அப்போ தொழிலில் இருந்த பிரச்சனை தொழில் முடக்கம் தொழில் ரீதியான சங்கடங்கள் தொழில் ரீதியான ஒரு அவமானம் தொழில் ரீதியான ஒரு என்னது இப்போ சாமி நடத்தியிருந்தேன் இப்போ எதுக்கு நடத்துகிறேன் ஒப்புக்கள் நடத்துகிறேன் விட கூட நாளைக்கு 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 அது சிரிச்சிடுவாங்களே நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெலாம் கண்டிப்பாக அது அது வந்து என்ன அந்த நிலை மாறி நீங்கள் சுயமாக இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு போவாங்க அதே போல குரு வந்து என்ன பண்ணுறார் பாக்கி பதினொன்றாவது லாப சாத்தில இருக்கிறார் குரு கண்டிப்பாக பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் கண்டிப்பாக எத்தனை அதாவது குரு பார்க்க கோழி நிமின்னு சொல்லுவோம் சரியா குரு பார்த்துட்டாருன்னா எத்தகைய பிரச்சனை இருந்தாலும் சரி அது தலைக்கு மேலே வந்தாலும் சரி குரு காப்பாத்திடுவார் ஏன்னா குருவுக்கு அவ்வளோ பவர் உண்டு சரி அப்பா உங்களுக்கு பதினொன்றாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அது திருமண கூடிய மூன்று ஏழு பதினொன்று அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ண லாபத்தை கொடுப்பார் சுப நிகழ்ச்சிகளை கொடுப்பார் சுபத்தை அதிகமாக கொடுப்பார் வெற்றியை கொடுப்பார் பதினொம்பாவது வெற்றி பாகுவோம் எந்த ஒரு விஷயம் நடக்குனாலும் பதினோம்பாவது தொடர்ந்து வேணும் அப்போ தான் வெற்றி பெற முடியும் அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தை தடைத்தாய் நீங்கோ நீங்கோ சரி அதே போல் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வரவே கொடுக்கும் களத்திரஸ்தானம் வந்த அப்புறம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் சரியா போல் உங்களுக்கு வரவேண்டிய தன வரவு தாராளமாக வரும் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும் நீங்கள் கடனை கஞ்சி கண்டிப்பாக ஓரளவாச்சும் அடையக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் கொடுங்க அதெல்லாம் கண்டிப்பாக மிதனராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதம் ஒரு அருமையான மாதம் பயன்படுத்திக்கோங்க அதே போல் தொடர்ச்சியாக நிறைய ஜாதகங்கள் பி நமக்கு ஆதரவு அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி கண்டிப்பாக அந்த மிதனாசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் வந்து ஒரு பொன்னான க மாதமாக கண்டிப்பாக இருக்கும்